எல்லோருக்கும் வணக்கம். நீங்க எப்பவாச்சும் கண்ணாடி முன்னாடி நின்னு உண்மையிலேயே நான் யாரு, இந்த உடம்பு தானா நான் அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம பகவத்கீதையோட ஞான கடல்ல மூழ்கி நம்ம உடம்புக்கும் அதுக்குள்ள இருக்கிற அந்த அழிவில்லாத ஆத்மாவுக்கும் உள்ள ரகசியத்தை சொல்ற மூணே மூணு சக்தி வாய்ந்த ஸ்லோகங்களை பத்தி பார்க்கலாம்.
இந்த ஒரு கேள்விதான் நம்ம தேடலோட மையப்புள்ளி. நம்ம இந்த அழியக்கூடிய உடம்பு மட்டும்தானா, இல்ல அதுக்கும் மேல ஏதாச்சும் நித்தியமான ஒண்ணு இருக்கா? வாங்க, இதுக்கான பதில கீதையில தேடலாம்.
சரி, நம்ம தேடல்ல முதல் படியா கீதை சொல்ற ஒரு ரொம்ப ரொம்ப அடிப்படையான உண்மைய புரிஞ்சுக்கலாம். அதாவது அழியக்கூடிய நம்ம உடம்புக்கும் எப்பவும் இருக்கிற நம்ம ஆத்மாவுக்கும் நடுவுல இருக்கிற அந்த ஆழமான வித்தியாசத்தை பத்தி.
பகவத்கீதா அத்தியாயம் 2, ஸ்லோகம் 18. அந்த வந்த இமே தேஹா நித்யஸ்யோக்தா ஷரீரிணः அநாஷினோ பிரமேயஸ்ய தஸ்மாத் யுத்யஸ்வ பாரத. 18.
இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம் ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப ஆழமானது. பாருங்க, நம்மளோட இந்த பௌதீக உடல் ஒரு நாள் கண்டிப்பா அழிஞ்சிடும். ஆனா இந்த உடம்புக்குள்ள இருந்து இதை இயக்குற அந்த ஆத்மா இருக்கே, அது நித்தியமானது. அதை அழிக்கவும் முடியாது, அதோட அளவை நம்மால சொல்லவும் முடியாது. இந்த உண்மையை நம்ம புரிஞ்சுக்கிட்டா நம்ம கடமையில எந்த குழப்பமும் வராது இல்லையா? அதனாலதான் கிருஷ்ணர் அர்ஜுனன் கிட்ட ரொம்ப உறுதியா சொல்றாரு, பாரதா போர் செய் அப்படின்னு.
இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா இப்படி கற்பனை பண்ணி பாருங்களேன். ஆத்மாங்கிறது நம்ம உடம்ப உயிர் போட வச்சிருக்கிற ஒரு பிரகாசமான லைட்டு மாதிரி. அந்த லைட்டு போனதும், அதாவது ஆத்மா பிரிஞ்சதும், இந்த உடம்பு மெதுவா சிதைய ஆரம்பிச்சிடுது. அப்போ நம்மள உண்மையிலே உயிரோட வச்சிருக்கிறது அந்த ஆத்மாவோட பிரகாசம்தான், வேற எதுவுமே இல்ல.
ஓகே, ஆத்மாவை அழிக்க முடியாதுன்னு புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இப்போ ஒரு கேள்வி வருது இல்லையா? நம்ம செய்யற செயல்களுக்கும், முக்கியமா கொலை மாதிரி ஒரு கொடூரமான செயலுக்கும் ஆத்மாவுக்கும் என்ன சம்பந்தம்?
ஸ்லோகன் 19. ய ஏனம் வேத்தி ஹந்தாரம் யஷ்சைனம் மன்யதே ஹதம் உபௌ தௌ ந விஜானீதோ நாயம் ஹந்தி ந ஹன்யதே. 19.
கீதை என்ன சொல்லுதுன்னா, ரெண்டு விதமான தப்பான புரிதல், அதாவது அறியாமை இருக்கு. ஒன்னு, ஆத்மா தான் கொல்லுதுன்னு நினைக்கிறது. இன்னொன்னு, ஆத்மாவையே கொல்ல முடியும்னு நினைக்கிறது. ஆனா உண்மை என்னன்னா, இது ரெண்டுமே தப்பு. ஆத்மா யாரையும் கொல்றதும் இல்ல, அது கொல்லப்படுறதும் இல்ல. அது எல்லா செயல்களுக்கும் அப்பாற்பட்ட, எதுனாலையும் பாதிக்கப்படாத ஒரு சாட்சி மாதிரி தான் இருக்கு.
அட, அப்போ இது வன்முறைய சரின்னு சொல்லுதா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா நிச்சயமா இல்ல. வேதங்களோட தெளிவான கட்டளையே மா ஹிம்ஸ்யாத் சர்வபூதானி, அதாவது எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாதே அப்படின்னு தான் சொல்லுது. போர்க்களத்துல கொல்லப்படுறது உடம்பு மட்டும்தான், ஆத்மா இல்ல. ஆனா ஞாபகம் வச்சுக்கோங்க, முறையான அங்கீகாரம் இல்லாம எந்த ஒரு உடலுக்கும் தீங்கு செய்யறது மிகப்பெரிய பாவம். அது இந்த உலகத்தோட சட்டப்படியும் சரி, கடவுளோட நியாதிப்படியும் சரி, தண்டனைக்குரிய ஒரு பெரிய குற்றம்.
இப்போ ஆத்மாவோட உண்மையான, எப்பவுமே மாறாத அந்த பிரம்மாண்டமான ஸ்வரூபத்தை பத்தி சொல்றேன் ஒரு அற்புதமான ஸ்லோகத்துக்கு வரலாம்.
இது பிறப்புக்கும் இறப்புக்கும் அப்பாற்பட்ட ஆத்மாவோட இயல்ப ரொம்ப அழகா விளக்குது.
ஸ்லோகம் 20. न जायते म्रियते वा कदाचित् नायं भूत्वा भविता वा न भूयः अजो नित्यः शाश्वतोऽयं पुराणो न हन्यते हन्यमाणे शरीरे। 20.
பாத்தீங்களா, இந்த ஸ்லோகம் ஆத்மாவோட குணங்களை எவ்வளவு அழகா லிஸ்ட் போடுதுன்னு. ஆத்மாவுக்கு பிறப்பே கிடையாது, அஜா. அது நித்தியமானது, நித்யா. அது எப்பவுமே நிலைச்சிருக்கிறது, சாஸ்வதா. அதுதான் எல்லாத்துக்கும் முந்தினது, ஆதியானது, புராண. இது எல்லாத்த விட முக்கியமா, இந்த உடம்பு அழிஞ்சு போனாலும் அந்த ஆத்மாவுக்கு ஒரு சின்ன பாதிப்பு கூட வராது. அது அழிக்கப்படவே முடியாது.
நம்ம உடம்ப எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு 6 விதமான மாற்றங்கள் நடக்கும். முதல்ல அது பிறக்குது, அப்புறம் வளருது, கொஞ்ச காலம் அப்படியே இருக்கு, அதுக்கப்புறம் சில துணை பொருட்களை உருவாக்குது, அப்புறம் மெதுவா தேய ஆரம்பிக்குது, கடைசியா ஒரு நாள் இல்லாமலே போயிடுது. ஆனா நம்ம ஆத்மா, அதுக்கு இந்த மாற்றங்கள் எதுவுமே கிடையாது. அது எப்பவும் ஒரே மாதிரி எந்த மாற்றமும் இல்லாம அப்படியே இருக்கு.
சரி, கண்ணுக்கே தெரியாத இந்த ஆத்மா இருக்குன்னு சொல்றீங்களே, அதுக்கு என்ன ப்ரூஃப், ஆதாரம் என்ன அப்படின்னு கேட்டா அதுக்கு பதில்தான் உணர்வு, அதாவது சைத்தன்யம். சிம்பிளா சொல்லணும்னா, வானத்துல சூரியன் இருக்குங்கிறதுக்கு அதோட வெளிச்சம் எப்படி ஒரு ஆதாரமோ, அதே மாதிரி ஒரு உடம்புல உணர்வு இருந்தா அதுக்குள்ள ஆத்மா இருக்குங்கிறதுக்கு அதுதான் மறுக்க முடியாத ஆதாரம்.
சரி, இப்போ வரைக்கும் நம்ம ரொம்ப ஆழமான சில விஷயங்களை பத்தி பேசணும் இல்லையா? இப்போ நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களோட சாராம்சத்தை எடுத்துக்கிட்டு நம்ம எல்லாரும் யோசிக்கிற மாதிரி ஒரு முக்கியமான கேள்வியோட இந்த உரைய முடிக்கலாம்.
யோசிச்சு பாருங்க, நாம வெறும் இந்த உடம்பு இல்ல, நாம அழிவு இல்லாத நித்தியமான ஆத்மா. இந்த ஒரு ஞானம் நம்மளோட அன்றாட வாழ்க்கைக்கும் நம்ம வாழ்க்கையோட நோக்கத்துக்கும் என்ன ஒரு புது அர்த்தத்தை கொடுக்கும்? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இந்த விளக்கத்தை பார்த்த உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஞான் கோஷ் ஒரு பன்மொழி சேனல். இங்க நாங்க ஆங்கிலம், ஹிந்தி, மராத்தி, தமிழ்னு பல மொழிகள்ல ஆன்மீக ஞானத்தை பகிர்ந்துக்கிறோம். இன்னும் நிறைய முக்கிய மொழிகளும் கூடிய சீக்கிரமே வரப்போகுது. சனாதன தர்மத்தோட காலத்தால் அழியாத பொக்கிஷங்களை ரொம்ப எளிமையா, தெளிவா, அர்த்தம் உள்ளதா உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறது தான் எங்களோட குறிக்கோள். எங்க சேனல்ல ஸ்ரீமத் பாகவதம், பகவத்கீதா, மகாபாரதம், லலிதா சகஸ்ரநாமம், தெய்வத்தின் குரல், அப்புறம் மகாராஷ்டிராவின் மகான்களை பத்தின வீடியோக்களை நீங்க தினமும் பார்க்கலாம். இது எல்லாமே பல மொழிகள்ல கிடைக்குது. எங்களோட இந்த முயற்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு ஞான்கோஷ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் நாங்க தினமும் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். மறக்காம இந்த தெய்வீக ஞானத்தை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க குடும்பத்தினர், நண்பர்கள் எல்லார் கூடயும் பகிர்ந்துக்கோங்க. வாங்க, எல்லாரும் சேர்ந்து சனாதன தர்மத்தோட ஒளிய பிரகாசிக்க செய்யலாம்.